கற்பழிப்பை பற்றி ஒரு பாடல். காமப்புயலின் காயங்கள், பிஞ்சு பிள்ளை பாவங்கள். காமப்புயலின் காயங்கள், பிஞ்சு பிள்ளை பாவங்கள். கற்பை கடித்து உயிரை குடிக்கும் காமம் என்ற மிருகங்கள். கற்பை கடித்து உயிரை குடிக்கும் காமம் என்ற மிருகங்கள். காமம் என்ற மிருகங்கள். காமப்புயலின் காயங்கள், பிஞ்சு பிள்ளை பாவங்கள். பிஞ்சு பிள்ளை பாவங்கள். குழந்தை என்பது கோலங்கள், வண்ணம் தீட்டிய வானங்கள். குழந்தை என்பது கோலங்கள், வண்ணம் தீட்டிய வானங்கள். பாலியல் என்ற எல்லை கோட்டில் துளைந்து போனால் சோகங்கள். பாலியல் என்ற எல்லை கோட்டில் துளைந்து போனால் சோகங்கள். துளைந்து போனால் சோகங்கள். காமப்புயலின் காயங்கள், பிஞ்சு பிள்ளை பாவங்கள். பிஞ்சு பிள்ளை பாவங்கள். கடமை தவறா காலத்தில் கற்பை சூறையாடுவதா? தவங்கள் இருந்த தேசத்தில் இப்படி செய்வது நியாயங்களா? கடமை தவறா காலத்தில் கற்பை சூறையாடுவதா? தவங்கள் இருந்த தேசத்தில் இப்படி செய்வது நியாயங்களா? தொப்புள் கொடியின் உறவுகளை கொச்சைப்படுத்தும் குருடர்களா? தொப்புள் கொடியின் உறவுகளை கொச்சைப்படுத்தும் குருடர்களா? காமப்புயலின் காயங்கள், பிஞ்சு பிள்ளை பாவங்கள். கற்பை கடித்து உயிரை குடிக்கும் காமம் என்ற மிருகங்கள். கற்பை கடித்து உயிரை குடிக்கும் காமம் என்ற மிருகங்கள். காமம் என்ற மிருகங்கள். காமப்புயலின் காயங்கள், பிஞ்சு பிள்ளை பாவங்கள். பிஞ்சு பிள்ளை பாவங்கள்.